Welcome to Raaga Sangamam. இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கல்பனா ஸ்வரம் பாடுவது எப்படி என்ற தலைப்பின் கீழே மூன்றாவது காணொளி. ஆல்ரெடி நாங்கள் இதில் ரெண்டு காணொளிகள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதை ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காணொளியில் தேவதேவ கலையாமிதே சரணம் யாத்த ரூப நிபச்சேலாக்கு கல்பனா ஸ்வரம் எப்படி பாடுறது அப்படின்ற ஐடியாஸ் பார்க்க இருக்கிறேன். பல்லவிக்கு எப்படி கல்பனா ஸ்வரம் தேவதேவ கலையாமிதே பல்லவிக்கு பாடுற முறை நாங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கிறோம். இதில் சரணம் யாத்த ரூப பாவல ஆரம்பிக்குது. ஸோ மத்தியமம், மத்தியமஸ்தாயி மத்தியமம் அல்லது மத்தியமஸ்தாயி தைவதத்தில் நாங்கள் கல்பனாஸ்வரங்களை நிறைவு செய்வோம். ஆஸ் யூஷுவல் அரை ஆவர்த்தனம், ஒரு ஆவர்த்தனம், 2 3 4 அப்படின்னு பாடி கிராஜுவலி இன்க்ரீஸ் பண்ணி கடைசியில் ஒரு சின்ன கோர்வையோட முடிச்சிருப்பேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். First speed. யாத ரூப நிபச்சேல மாகரே கமத யாத ரூப நிபச்சேல தாப மக மத யாத ரூப நிபச்சேல தனி பத மப தப மக மத யாத ரூப நிபச்சேல தனி சானி தாப மக ரே க ம யாத ரூப நிபச்சேல தனி சரி கரி சானி தாப மக ம யாத ரூப நிபச்சேல. மூன்றாவர்த்தனம். ரே க ம க ரே ச ச ரே க ரே ச நி நி ச ரே க ம த யா த ரூப நி ப சேல நி த ப ம க ம ப த ம ப க ம ரே க ரே க ம த யா த ரூப நி ப சேல மா க ரே ச நி த நி ச ரே க ம ரே க ம ப த நி த ப ம க ரே ம யா த ரூப நி ப சேல த நி ச ரே க ம க ரே ச க ரே ச நி ரே ச நி த ச நி த ப ம த யா த ரூப நி ப சேல ச ரே க ம க க க ரே க ம க ரே ச நி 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 ச ரே க ரே ச நி த நி ச ரே நி ச ரே க ச ரே க ம க ம ப ப ப ப க ம ப த ப ம க ம த ம ப க ம ரே க ச ரே நி ச ரே ச ரே க ரே க ம க ம ப த நி த ப ம ப த நி ச ரே ச நி ச நி த ப ம த யா த ரூப நி ப சே ல. செகண்ட் ஸ்பீட். ப ம க ரே ச ரே க ம யா த ரூப த நி த ப ம க ம ப ம ப த யா த ரூப த நி ச நி த ப ம ப ம க ரே க ம யா த ரூப ச ரே க ம ப த ப ம க ரே ச ரே க ம யா த ரூப ச ரே ச க ரே ம க ப ம க ரே க ம யா த ரூப. அரை ஆவர்த்தனம், ஒரு ஆவர்த்தனம் பார்த்தாச்சு. அடுத்து ரெண்டாவர்த்தனம். யாத ரூப நீ பச்சேல தனி சரி கரி சனி சரி ரி சனி தனி சனி த ப ம ப த யாத ரூப நீ ப சேல கம ப ம க ம க ரே சனி சரி கம ப த ப ம க ரே சரி கம யாத ரூப நீ ப தனி சரி கரி சனி ச தனி சரி சனி த ப த நி த ப ம க ம யாத ரூப நீ ப சேல. மூன்றாவர்த்தனம். யாத ரூப நீ ப சேல த ப த ப த ப ம க ம ப த ப ம க ம ப ம க ம க ரி ச நி ச க ரி ம க ப ம க ம யாத ரூப நீ ப நி த நீ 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 த நி த ப ம க ம ப த நி ச நி த நீ நி நி ச ரி ச நி த நி ச நி த ப த நி த ப ம க ம ப த யாத ரூப க ரே க க க க ரே ச ரே க க க ரே ச க ரே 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 ச நி ரே ச ச நி ச ச நி ரே ரே ச க க ரே மா ம க ப ம க ரே ச ரே க ம யா த ரூப. இப்போ நாலாவது பாடியாச்சு. இனி லென்த்தியாக பாடி ஒரு கோர்வை சின்னதாக பாடி முடிக்கிறேன். யாத ரூப நீ பச்சேல சரி க க க க ரே சரி க க க க ம க ரே க க க க க ரே க க க க ரே க ம க ரே ச நி ச ம க ரே ச நி ச க ரே ச நி த நி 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 த நி ச ரே க ரே ச நி த ப த நி ச ரே க க க க ரே க ம ம ம க ம ப ப ப ம ப த ப த நி த நி ச நி ச ரே க ரே ச நி ரே ச நி த ப ம ப ப த ப ம த ப ப ப ப ம ம ப ப ப ப த த ப ப ப ப ம ம ப த த ப ம ம ப த த ப ம ம ப த த ப ம ம ப த த ப ம ப ம த ப த ம ப க ம ப த ப ம க ம ப த நீ நி த நீ நீ த ப ம க ரே ச க க ரே ம ம க ப ப ம த நீ நீ நி ச நீ நீ நி ச ரி ச நி ரி ச நி த த நீ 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 நி நி ச ச ச ச நி ச ரி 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 ச நி ச ரி ரி ச நி நி ச ரி ரி ச நி ச ச நி ரி ரி நி க க ச ரி ரி நி ரி ச நி த நி ச க ரி ச நி த ரி ச நி த த ச நி த ப ம க ரி ச ரி க ம யா த ரூப ச க ரி ச நி த ரி ச நி த ப ச நி த ப ம த ப ம க ம த யா த. இந்த மாதிரி ஒரே அமைப்பில் உள்ள கோர்வை பாடி முடிக்கலாம். இது வந்து சிம்பிளஸ்டான கல்பனா ஸ்வரம் யாத்தரூபாக்கு பாடக்கூடிய ஒரு சில ஐடியாஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஆல்ரெடி நான் பார்ட் 1 வீடியோவில் சொன்ன அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. உங்களாலையும் இனோவேட்டிவாக க்ரியேட்டிவாக உங்களுடைய முயற்சியிலேயே கல்பனா ஸ்வரம் பாடுறதுக்கான பயிற்சிகள் உங்களால் பெறக்கூடியதாக இருக்கும். இந்த சீரீஸில் அடுத்து எந்த கீர்த்தனம் அல்லது கிருதிக்கு நீங்கள் கல்பனா ஸ்வரம் கற்றுக்கொள்ள விரும்புறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ உங்களுக்காக வர தயாராக இருக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்க. ஸோ that நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கர்நாடக சங்கீத இசை தொடர்பான சந்தேகங்கள், கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.